ஈஸ்வரி, ஏய் ஈஸ்வரி, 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 ம், எந்திரடி.
ஓ, கனவா?
9 மணி ஆயிடுச்சு. ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போற பொண்ணு இத்தனை மணி வரைக்குமா தூங்குறது?
கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சுமா.
என்னது?
ஆ, அதெல்லாம் கல்யாணம் ஆகும்போது பாத்துக்கலாம். நீ போய் ஃபர்ஸ்ட் டீ போடு போ.
ம்.
ஒருவேளை சரவணனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சோ? கல்யாணம் பண்ற மாதிரிலாம் கனவு வருது. ஒருவேளை பிடிக்காம இருக்கும். நாம அண்ணனுங்க கிட்ட பேசாம சொல்லிடலாமா? இப்ப வேண்டாம். முதல்ல சரவணனுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியணும்ல.